ஹாய் மக்களே, வணக்கம். இன்னைக்கு பனம்பழம் ஜூஸ் போட போகிறேன். அதில் குக்கரில் அவிச்சு ரொம்ப ஈஸியான முறையில் டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு பனம்பழம் ஜூஸ் செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. இது வந்து மரத்திலே பழுத்ததுங்க. அப்படியே பழுத்து பொத்துன்னு விழுந்தது. விழுவும் உடனே எடுத்துகிட்டு வந்து இப்போ உடனே நான் வந்து வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். மரத்துலேயே எவ்வளோ பழுத்து இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே கொல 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 கொலன்னு இருக்குது. அப்படியே சாப்பிட்ல. ஆனால் வந்து இந்த நாரில் இருக்கிறது வந்து ஒரு நாக்குலலாம் வந்து ஒரு அரிப்புத்தன்மை கிடைக்கும். அதனால வேண்டாம், நம்ம ஆவி கட்டி அவிச்சு சாப்பிட்லாம். பாருங்க, அப்படியே கழட்டினோடனே வந்துருச்சு. எவ்வளோ பழமாக இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து ரொம்ப நார் சத்து அதிகம், ஏராளமான சத்துக்கள் இருக்குங்க. சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இதில் வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஷார்ட்டில் போட்டிருக்கேன், அதில் போய் பாருங்கள். இப்போ இது வந்து எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இது நல்லா நான் சுத்தமாக வந்து கழுவிட்டேன். இப்போ இந்த மேலே இருக்கிற நாரை வந்து நம்ம பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் உரிக்கணும். பாருங்க, அப்படியே அழகாக வந்து பழமாக இருக்கிறதுனால அப்படியே லைட்டாக அப்படி பிரிச்ச உடனே வந்துடுது அழகாக சூப்பராக. பாருங்க, இந்த மாதிரி உரிச்சிடலாம். நல்லா உரிச்சிட்டு நம்ம வந்து அவிப்போம். உடனே மரத்துலேருந்து உழுந்த உடனே எடுத்ததுனால வந்து இதில் வந்து புழுவெலாம் இருக்காது. ஆனால் 2-3 நாள் ஆயிடுச்சுன்னா நிறைய புழு பூச்சிலாம் இருக்கும். நீங்கள் அதை பார்த்து செய்யுங்க. உடனே உழுந்து உடனே அவிச்சு செஞ்சாதான் அது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நல்லா ஆனால் வந்து கண்ணங்கரேன்னு பழுத்து இருக்கணும். மரத்திலே பழுத்ததுன்னா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. பாருங்க, இது மாதிரி உரிச்சிட்டோம்னாலும் நமக்கு அழகாக வந்துடும். இப்போ இப்படி உரிச்சு எடுத்துட்டு இதை வந்து அப்படியே நம்ம மூணாக அப்படி பொழக்கலாம். பாருங்க, இது பாருங்க, இது பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ சுத்தமாக இருக்குது பார்த்தீங்களா பழம். இப்போ இதை வந்து அப்படியே அவிச்சிடலாம். இதான் வந்து தோல் உரிக்கிற முறை. ரெண்டு பழத்தையுமே நல்லா வந்து தோல் உரிச்சிட்டேங்க நான். பாருங்க, நல்லா தோல் உரிச்சிட்டேன். ரெண்டு பழம் இருந்துச்சு. பழம் நல்லா க்ளீனாக இருக்குது. பாருங்க, செவ செவ செவன்னு எவ்வளோ மஞ்சளாக இருக்குது பார்த்தீங்களா? இது மரத்துலேயே வந்து பழுத்ததுங்க இந்த பழம். சரி, இப்போ நம்ம வந்து ஆவி கட்டி குக்கரில் வேக வச்சு நம்ம ஜூஸ் எப்படி போடலான்னு பார்ப்போம். குக்கரில் ஒரு பழம் வச்சுட்டேன். 3 பழம் அப்படியே சந்தா மாதிரி இருக்குது, வச்சாச்சு. இன்னொரு பழத்தையும் வச்சிடலாம். சின்ன குக்கருன்றதுனால அது மேலே வரலும் வருது. நீங்கள் பெரிய குக்கர் இருந்தால் அதில் வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து இதில் என்ன போடலான்னு பார்ப்போம். இதில் நான் வந்து ஒரே ஒரு ஏலக்காய் போட போகிறேங்க. ஜூஸ் போடுறதுனால வாசனை சூப்பராக இருக்கும். நீங்கள் எதனா எசன்ஸ் போடுறதுனாலும் போட்டுங்க, இல்லை அப்படியே ப்ளைனாக குடிக்கிறதா இருந்தாலும் குடிச்சிங்க. அடுத்து நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை வந்து நம்ம வெல்லம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் கொஞ்சம் இதுவே இனிப்பு தான். நம்ம வந்து கொஞ்சம் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக தூக்கி கொடுப்போம். அதுக்காக வந்து ஒரு 4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். 2, 3, 4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஐயோ எப்பா ஈ முக்கிது.
விற்கும் போதே என்ன பவர் வாசனை, வீடே மணக்குதுங்க. இதில் கரெக்டாக வந்து 2 டம்ளர் தண்ணி அளவு ஊற்றிக்கலாம். 2 டம்ளர் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ தீயை குறைச்சி வச்சு நல்லா ஒரு அரை மணி நேரம் மூடிடலாம். மூடிட்டு தீயை குறைச்சி வச்சு அப்படியே வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து மைல்டான தீயில வந்து வேக வைப்போம் நல்லா. இல்லை அவசரமாக குடிக்கணும், நான் வந்து ஸ்லோவாக வந்து மைல்டாக வேக வைக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் அவசரமாக ஜூஸ் போட்டே ஆகணும்னா நீங்கள் வந்து ஒரு 3 விசில் 4 விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஏர் போன பிறகு தரங்க. அவ்வளோதாங்க, வெந்துருச்சுங்க. நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஏர் போயிடுச்சா பார்ப்போம். ஏர் போயிடுச்சுங்க. இப்போ திறந்து பார்த்துடலாம். அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், வீடே மணக்குது, பயங்கரமாக மணக்குது. நம்ம 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். அந்த தண்ணி அப்படியே இருக்குது பாருங்கள். இப்போ இது வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு நல்லா ஆற வச்சிடலாம். அவ்வளோதாங்க, எடுத்து வச்சாச்சு. இது நல்லா ஆறட்டும். சூடு ஆறின பிறகு நம்ம வந்து இதை அப்படியேவும் சாப்பிட்லாம். இந்த பல்லு சில பேருக்கு பல்லில் வந்து நார் மாதிரி மாட்டிக்கும். அதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியான மெத்தட் இது. நம்ம வந்து இதை வந்து ஃபுல்லாக இந்த ஜூஸ்லாம் வந்து நம்ம கையாலே வந்து பிசைஞ்சு ஜூஸ்லாம் வெளியே எடுத்துடலாம். நான் நல்லா ஆறின பிறகு இது ஜூஸ் எடுத்துகிட்டு நான் காட்டுறேன். நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து இது ஒரு கிண்ணத்தில் போட்டு நம்ம வந்து இது கட்டை வரல அப்படியே பெசிக்கணுங்க. சுற்றி வந்து அந்த சதை பகுதியெலாம் வெளியே வரும். நான் ஒன்று மூணு சதை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நான் எடுத்தது காட்டுறேன் பாருங்கள். அப்படியே எடுத்திருக்கேன். இது 4வது கொட்டை. நல்லா வந்து இப்படி சதையை வந்து எடுத்துட்டு கொட்டை பிழிஞ்சிட்டு நம்ம அந்த ஜூஸ் எடுத்துடலாங்க. இது கஷ்டம் இல்லாமல் குடிப்பாங்க. இப்படி நல்லா ஒட்டை பிழிஞ்சிடணும் பாருங்க. நல்லா மேங்கோ ஜூஸ் மாதிரி வந்திருக்கு. இப்படி தாங்க ஜூஸ் எடுக்கணும். அவ்வளோதான். இதில் நான் ஒரு 2 வாட்டி, கிட்டத்தட்ட 2 வாட்டி நான் பிழிஞ்சு எடுத்துட்டேன். நல்லா ஒன்றும் இல்லை, சதையே இல்லை, வெறும் நார் தான். இது வச்சிடலாம். அவ்வளோதாங்க. நான் 2 3 6 கொட்டையும் நல்லா ஒட்டை பிழிஞ்சு எடுத்துட்டேன். இது இன்னும் ஒரு முறை கூட நம்ம வந்து ஒரு டம்ளர் ஊற்றி தண்ணி ஊற்றி நல்லா கசக்கி பிழிஞ்சோம்னா இன்னும் ஒரு 2 டம்ளர் ஜூஸ் வரும். பாருங்கள், இது நான் ஃபஸ்ட்டு எடுத்தது கொஞ்சம் திக்காக வந்திருக்கு. நான் ரெண்டாவது எடுத்தது இது மேங்கோ ஜூஸ். இது வந்து பியூர் ஜூஸு. இதில் நம்ம வந்து தண்ணி ஊற்றி எடுத்துக்கலாம்.
மொத்தம் எனக்கு வந்து இவ்வளோ ஜூஸ் கிடச்சிருக்குங்க, திக்கு ஜூஸு. இப்போ நான் வந்து இதில் வந்து இன்னொரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இப்போ மறுபடிக்கும் இன்னும் ஒரு வாட்டி மாதிரி தண்ணி ஊற்றி நம்ம வந்து அலசி எடுத்துகிட்டு அதோட தூளை போட்டுடலாம். நான் ஃபுல்லாக எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. அவ்வளோதாங்க. மறுபடியும் எனக்கு ஒரு கிளாஸ் ஜூஸ் கிடச்சிருக்கு. அவ்வளோதான் பாருங்க. க்ளீனாக நல்லா 3 முறை நான் வந்து எடுத்துட்டேன் நான். பாருங்கள், இது வந்து நான் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இது பறித்து செய்கிற இது. இது எங்கேருந்து தான் வருதுன்னு தெரியுங்களா? இதோட சத்து வந்து அந்த சின்ன சின்ன பூச்சிங்களுக்கு தெரியுது, நம்மளுக்கு தெரியல. ஒரு நாள் தரையில் கிடந்ததுன்னா பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான புழுங்களும் பூச்சிங்களும் வந்துடும். அதனால் இதை பறிச்சிங்கன்னா உடனே செய்து சாப்பிட்ருங்க. ஜூஸ் எடுத்து குடிச்சிடுங்க, இல்லை அப்படியே கூட சாப்பிட்லாம். ஆனால் வேக வச்சு சாப்பிட்ணும். அப்போ தான் வாய் வந்து விருட்டு விருட்டுன்னு இருக்காது. இப்போ ஜூஸ் எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். இது ஒன்றா ஊற்றிட்டு ஒரு வாட்டி வடி வச்சிடலாம். இது நாரே கொஞ்சம் தான் இருக்குது. நான் நல்லா கையாலே நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டேன். டஸ்ட்டுலாம் வந்துருச்சு. இது வந்து கருப்பாக இருக்கிறது ஏலக்காங்க. நான் ஏலக்காய் போட்டு வேக வச்சேன். அடுத்து குக்கரில் வந்து வேக வச்ச தண்ணி இருக்குது. அதுவும் நம்ம வந்து சர்க்கரை, நாட்டு சர்க்கரை போட்டு தான் வேக வச்சோம். அதுவும் நல்லா இனிப்பாக தான் இருக்கும். அதையும் ஊற்றிக்கலாம். அதுலேயே ஏலக்காய் அடியில் நின்றுடுச்சு. அந்த ஃப்ளேவருக்கு தான் நான் போட்டேன். நான் வேண்டாம்னா போடாதீங்க. நல்லா வடிகட்டியாச்சு. அவ்வளோதான். இனிமேல் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சும் குடிக்கலாம், இல்லை அப்படியேவும் குடிக்கலாம். சளி பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வைக்காமல் அப்படியேவும் குடிக்கலாம். இப்போ ஜூஸ் ஊற்றி கொடுத்துடலாம். அப்படியே மேங்கோ ஜூஸ் மாதிரி இருக்குங்க. இது ரொம்ப வந்து ஹெல்த்தியான ஒரு ஜூஸு. ஃப்ரூட்டிலாம் வாங்கி வெளியே குடிக்கிறீங்க, அதை விட இது வந்து எவ்வளோ ஒரு பெஸ்ட்டான ஜூஸ் தெரியுங்களா? கரெக்டாக பாருங்கள், நம்மளுக்கு 5 கிளாஸ் கிடச்சிருக்கு இந்த 2 பழத்தில். சூப்பரான ஹெல்த்தியான பனம்பழம் ஜூஸு ரெடி. நீங்கள் வந்து ஐஸ் போட்டு குடிக்கிறதா இருந்தாலும் குடிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஐஸ் க்யூப்பு போடுங்க. நான் இன்றைக்கி ஐஸ் போடலை. ஐஸ் போடாமல் தான் நான் எல்லாருக்கும் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக வந்து இந்த ஜூஸை நீங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணுங்கள். நான் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு கொஞ்சம் ஆனால் கஷ்டம்தான். ஆனால் என் கையெல்லாம் பயங்கரமாக வலிக்குது இந்த பழத்தை வந்து பிழிஞ்சது. ஆனால் அவங்க குடிக்கும்போது அவங்க சந்தோஷமாக குடிப்பாங்க. உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியம். நம்மளுக்கு கஷ்டம், அவங்களுக்கு நன்மை.
குடும்பத்துக்காக தியாகம் பண்ணலாம், தப்பு இல்லை. பல்லு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க அப்படியே அரிஞ்சு அவிச்சிட்டு கேஸ் ஸ்டவ்வில் வந்து சுட்டு அரிஞ்சு அவிச்சு நல்லா அரிஞ்சு வந்து நீங்கள் வந்து அப்படியே கூட வந்து சாப்பிட்லாம். பல்லு ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க. இது பல்லு பலவீனமாக இருக்கிறவங்க இந்த மாதிரி நம்ம வந்து ஈஸியான முறையில் நம்ம வந்து குடிக்கலாம். ஈஸியான முறைன்னு நான் சொல்லிட்டேன், ஆனால் எனக்கு தான் தெரியும். நீங்களும் கண்டிப்பாக வந்து நல்லா ஹெல்த்தாக தெம்பாக இருக்கும்போது இந்த ஜூஸை செய்யுங்க, சூப்பராக இருக்கும். ஆனால் இதோட பலன் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. ரொம்ப உடம்புக்கு நல்லது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.